மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம்.
மனமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம்.
மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். அண்ணல் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்தேனாமே. மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். தாளம்பூ கைகளுக்கு தங்கத்தில் செய்த காப்பு, வாழைப்பூ கைகளுக்கு வைரத்தில் செய்த காப்பு. உன் மன்னன் போட வேண்டும், ஊரெல்லாம் காண வேண்டும். கல்யாண நாளிலேயே கச்சேரி வைக்க வேண்டும். சின்னஞ்சிறு கிளியே வா, செவ்வமலர் கொடியே வா, திரை போல் உடலில் அணியும் திலகம் நிலையாய் வாழுமே. ஒப்புடனை முகமலர்ந்து முகரித்தன்மை பேசி ஒப்பில்லா கொள்ளிட்டாலும் உண்பதை அமிர்தமாகும். முப்பது வாழண்ண முகம் கடித்திருவாராயின் கப்பிய பசியினோடு கடும்பசியாகும் தானே அப்படின்ற வகையில் அற்புதமான வரவேற்பு. முக்காலத்தை உணரக்கூடியவனாக இருந்துட்டாலும் கண்ணார காண்பதிலும் காதார கேட்பதிலும் தீர விசாரிப்பதை சிறந்ததென்ற முறையில உங்களை பத்தின ஒரு சில விவரத்தை எப்படியெல்லாம் கேட்கலாம்னா, மண்ணவிழி கற்கண்டு மொழி மானே,
பட்டுவிழி கண்டு மொழிமானே,
மண்ணவிழி கற்கண்டு மொழி மானே, வாங்கியிருக்கும் நான் ஒரு சொல்.
யானையிலே தான் உணர்ந்த சாமி, யானையிலே நான் நான் உணர்ந்த சாமி, நான் நான் வருவான்.
கண்ணல் மொழி மின்னல் நினைவானே, கண்ணல் மொழி மின்னல் தந்தையின் பெயர், தாயின் பெயர், உங்களுடைய பெயர்.
நம்பிராஜன், நங்கை மகன், Valli காவலுக்கு திணை காவல், கரந்திரை செந்திரை, கரந்திரை எங்களுக்கு, செந்திரை முருகனுக்கு.
வந்திருப்பதன் காரணம் காவல் என்றால் திணை என்றால் கருந்தினை யாருக்கு, செந்தினை யாருக்கு? முருகப்பெருமானுக்கு, அதாவது சேலம் முருகப்பெருமானுக்கு செந்தினை படைக்கிறீங்க.
ஆமா, கடவுள் முருகப்பெருமான், தமிழ்
ஆக வணங்கக்கூடிய கடவுள், பேசக்கூடிய மொழி, அதாவது அமைத்திருப்பது, கையில் வைத்திருப்பது.
பறன் கவன்.
காரணம் ஏமா விரட்டணும்?
காரணம் பறவை விரட்ட வச்சிருக்கேன். வரக்கூடிய பறவை ஏன் விரட்டுறேன்? காரணம் எப்படின்னாக்க, நாங்க விதைத்திருக்கக்கூடிய திரைகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு போயிடும். முருகனுக்காக வச்சிருக்கோம். வரக்கூடிய பறவைகள் எந்த ஒரு திரையும் சேதமாக்கி விடக்கூடாது என்பதற்காக பறவை விரட்டுறேன்.
ஆக பாருங்க, தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையே ஜெகத்தினை அளித்து விடுவான் நாம் முண்டாசு கவி பாரதி.
பாரதி சொல்றாரு.
ஆக மனிதனுக்கே உணவு இல்லைன்னா ஜெகத்தினை அழித்து விடுறான்.
ஆமா,
ஆக பாருங்க, நான்கறிவு படைத்த ஜீவராசிக்கு உணவு அதான் போய் விரட்டி அடிக்கிறீங்களே, முதல்ல தர்மமான்னு நான் கேட்கிறேன்.
நான்கு அறிவுகள் கொண்டது ஜீவராசிகள், பறவைகள். அப்ப வரக்கூடிய பறவையே நாங்க எதுவுமே கொடுக்காம நாங்க உயிர் பசிய கொலை பசிய செய்ய மாட்டோம். வரக்கூடிய பறவையை அதையும் நாங்க விரட்டல. வரக்கூடிய பறவைகளுக்கு உணவு கொடுத்து நாங்க விரட்டுறோம்.
ஆக ஜீவகாருண்ய முறையோடு இந்த இடத்துல நீங்க காவல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
நிச்சயமாக.
ஆக ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுனாங்க.
ஆமா,
ஆலயம் இல்லாத ஊர்லயும் கோவில் இல்லாத, அதாவது பள்ளிக்கூடம் இல்லாத ஊர்லயும் குடியிருக்க கூடாது அப்படின்னு இருக்காங்க.
கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, சொன்னா பிரச்சனை கிடையாது. என்ன விஷயமாக என்ன காரணத்துக்காக சொல்றாங்க? கோயில் இல்லாத ஆலயம் தொழுவதும் சாலவும் நன்று. தினந்தோறும் ஆலயத்துக்கு போய் தெய்வத்தை வணங்கணுமா, அப்ப நல்ல விஷயம். அதே போல கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. ஒரு ஊர்ல கோவில் இருந்துச்சு வச்சுங்களேன், கோவில் நல்லா பாருங்க, கோவிலை சுற்றி பத்து குடிகள் நிச்சயமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கோவில் மேல கும்பம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கும்பத்தை கலசமாகப்பட்டது. அந்த கலசமாகப்பட்டதுல நவதானியங்கள் வச்சிருவாங்க, எல்லா கோவில்லையும் உண்டு. அந்த நவதானியங்கள்ல வரகு என்று சொல்லக்கூடிய ஒரு தானியம் இருக்கும். அந்த தானியத்திற்கு என்ன சக்தி அப்படின்னா, வரக்கூடிய இடி இருக்கு பார்த்தீங்களா, இடியை எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த வரகுக்கு இருக்கு. அதனாலதான் பாருங்க, அந்த வரகுல அந்த நவதானியங்கள்ல அந்த வரகை சேர்த்து அந்த கலசத்துல வச்சிருப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா, பத்து குடிகள் அதை சுத்தி இருக்கும் பொழுது, கோவிலை சுத்தி பத்து குடிகள் இருக்கும்போது மழை பெய்யும். மழை பெய்யும் பொழுது இடி இடிக்கும், எல்லா இடத்துலையும் இடி இடிக்கும். பாருங்களா, எந்த கோவில்லையாவது இடி விழுந்து பார்த்திருக்கீங்களா? பார்த்ததுல. அப்ப என்ன ஆகுமா, அந்த சக்தியை தாங்கிக் கொள்ளுமா இந்த வரகு என்று சொல்லக்கூடிய தானியம். அதனாலதான் பாருங்க, பத்து குடிமக்கள் எல்லாமே நல்லா இருப்பாங்க, எந்த பாதுகாப்பு பாதுகாப்போட இருப்பாங்க. அதனாலதான் கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி வச்சாங்க.
உண்மைதாங்க. அதே போல பாருங்க, பக்தன் பெரியாளா பகவான் பெரியாளான்னு கேட்டீங்கன்னா பக்தன் தான் பெரியாளு.
பக்தன் தான் பெரிய ஆளு. அப்ப
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனை கூட சிலை வடிவாக வடிக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு?
பக்தனுக்கு தான் உண்டு.
பக்தனுக்கு தான் உண்டு.
அதான் ஒரு சிற்பி என்ன பண்றாரா, போய் ஒரு கல்லுக்கிட்ட கேட்டாராம், உன்னை அழகான ஒரு சிலையை வடிவமைக்க போறேன், என்னன்னு கொஞ்சம் வலிக்கு கொஞ்சம் பொறுத்துக்க அப்படின்னு சொன்னானா. அந்த கல்லு சொல்லிச்சு, ஆகா என்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிருச்சான். அப்ப வேணாலும் விட்டுட்டாராம். இன்னொரு கல்லுக்கிட்ட போய் கேட்டாராம், உன்னை அழகான ஒரு சிலையா வடிக்க போறேன், கொஞ்சம் தாங்கிக்க அப்படின்னு. சரி அப்படியா, சரி நீங்க படிச்சுக்கோங்க அப்படின்னு அமைதியா இருந்துச்சான். இப்ப என்ன பண்றாரு, அழகான ஒரு சிற்பமா, எப்படி கோவில் கருவறைக்குள் வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாமி சிற்பத்தை சேர்த்துக்கிறார். என்ன பண்றாரு, கொண்டு போய் எங்க வைக்கப்பட்டது? கோவில் உள்ள கருவறையில் வைக்கப்பட்டது. அண்ணன் ஆரம்பத்துல சொல்லிச்சு பாத்தீங்களா, ஒரு கல்லு என்னால முடியாது அப்படின்னு. அந்த கல்லு என்ன, கோவிலுக்கு வெளியிலே பக்தர்கள் ஏறி போற படிக்கட்ட ஆரம்பிச்சான் பாத்தீங்களா. அப்ப இந்த வழியை வழி இல்லாமல் உலகத்துல சிரமம் இல்லாம எதையுமே சாதிக்க முடியாது. அப்ப என்னாச்சு, அந்த வழியை தாங்கி கொண்ட காரணத்தினாலே கோவிலுக்குள் உலகம் எல்லாம் கையெடுத்து வழங்கக்கூடிய தெய்வமாக பிரகாசித்தது. முடியாது அப்படின்னு சொல்லிச்சு பாத்தீங்களா, என்னால இருந்து தாங்கிக்க முடியாது அப்படின்னு அந்த கல்லு வெளியே கிடந்துச்சான். அப்ப என்ன ஆகுது, அந்த ஒரு மனிதன் ஒரு சிலையை வடிக்கக்கூடிய தன்மை நீங்க சொன்னது போலவே சிலைக்கு தான் உண்டு. அதே போல சொல்லுங்க, அடியார்கள் அறுபத்தி மூன்று அடியார்கள் சிவனுடைய பக்தர்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். எல்லா இடத்துக்கும் எல்லா கோவிலுக்கும் எல்லா இடத்துக்கும் தெய்வங்களுக்கு சிறப்பு, தெய்வங்களுக்கு சிறப்பு. ஆனா ஒரு இடத்துல பாருங்க, ஒரு இடத்துல சிவனுக்கு சிறப்பு, ஒரு இடத்துல மீனாட்சி அம்மாவுக்கு. மதுரை பத்தீங்களா, மீனாட்சி அம்மனுக்கு எல்லாமே பூஜை படையல் எல்லாமே செஞ்சுட்டு தான் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் சிவனுக்கு போய் செய்வாங்க. ஆனா அதே போல ஒரு இடத்துல இங்கே முருகனுக்கு சிறப்பு. எல்லாருக்கும் ஒரு குடும்பத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோவில்ல சிறப்பு. ஆனா ஒரே இடத்துல மட்டும் பாருங்க, யாருக்கு சிறப்பு தெரியுமா? இந்த அடியார்களுக்கு. அடியாருக்கு தான் சிறப்பு. எங்கே அப்படின்னா திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவில மட்டும் பாருங்க, மாணிக்க வாசகருக்கு தான் சிறப்பு. அதான் மாணிக்க வாசகருக்கு இந்த கோவில் திருவிழா தேரு எல்லாமே தெய்வங்களுக்கு உண்டு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர் தான் தேரு திருவிழா எல்லாமே அவருக்கு தான். திருவாசகத்துக்கு உருகாதோர் எவ்வாசகத்துக்குமே உருக மாட்டாரா. அப்பேற்பட்ட திருவாசகத்தை பாருங்க. அடியாரு ஒரு மனிதன் ஒரு தெய்வத்துக்கு சொல்லி தெய்வத்தால் எழுதப்பட்டது திருவாசகம் பாத்தீங்களா. அப்ப ஒரு சிலையை வடிக்கணும் அப்படின்னாக்க பக்தன் தான் பெரியவன். இப்ப சிலையை வடிக்கிறான், அப்ப பாருங்க, அடியார்களுக்கே சிறப்பு கொடுத்து சேர்த்தார் மாணிக்க வாசகரால் சிறப்பு சேர்க்கப்பட்டது. அப்ப மனிதனுக்கு தானே சிறப்பு.
ஆக அற்புதமான சொன்னீங்க. இப்ப மாணிக்க வாசகருக்கு தேரும் அவர் தான், திருவிழாவும் அவர் தான் அப்படின்னீங்க. அதே போல பாருங்க, பக்தினா எப்பேற்பட்ட பக்தியாக இருக்கணும் தெரியுமா? இறைவன் மீது பக்தி கொண்டால் முதல் உள்ளம் அது தூய்மையானால் மந்திரம் அது ஜபிக்க தேவையில்லை. நாங்க உள்ளம் முதல்ல மனம் அது செம்மையா இருக்கணும். அதே போல பாருங்க, இப்ப முருகன் கோவிலை பத்தி சொன்னீங்க.
அம்மா
இப்ப முருகன் கோவில்ல எல்லா இடத்துலயுமே முருகன் இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, குன்றுள்ள இடமெல்லாம் குமரக்கடவுள் நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான இடம்.
அம்மா
யார் ஒருவனுக்கு பக்தி குன்றி இருக்கின்றதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பார்ன்றதுதான் பொருள்.
இருப்பாரு.
ஆக பாருங்க, ஒரு சாது சாமியார் இருந்திருக்காரு. இந்த சாது சாமியார் என்ன பண்ணுவாரு, அந்த தினமும் குளித்து முழிட்டு என்ன பண்ணுவாரு, நேர போய் பழனி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான வணங்க போயிருவாரு. வணங்க போகும்பொழுது பாருங்க, மகிழ்ச்சியோடு சந்தோஷமா போவாராம். திரும்பி வரும்பொழுது அழுதுகிட்டே வருவாராம். அவ பாக்குறவங்க போற கேட்கிறாங்க, ஏப்பா உன் அப்பன் முருகப்பெருமான வணங்க போற, வணங்க போகும் பொழுது நல்லா சிரிச்சு மகிழ்ச்சியோட போற, ஆவலோட போறீல, திரும்பி வரும்போது ஏன்டா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்பதே பாருங்க, இந்த சாது சாமியார் சொன்னாரா, வேற ஒண்ணும் இல்ல, இன்று நான் என் அப்பனை பார்த்துட்டு மாலை பொழுதுல கீழே இறங்கி வந்துட்டேன். இனி நான் போய் என் அப்பன் முருகப்பெருமானை பார்க்கணும்னா மறுநாள் காலை வரைக்கும் நான் காத்திருக்கணும். அவ்வளவு நேரம் என் அப்பன் முருகப்பெருமானை நான் எப்படி பார்க்காம இருக்க போறேனோ அப்படின்னா. அப்ப பக்தி அப்படியெல்லாம் இருக்கு. அதே போல பாருங்க, இந்த சாது சாமியாரை சந்திக்கிறதுக்கு அந்த ஊர்லயே பெரிய செல்வந்தன் முருகேச முதலியார் என்பவர் வந்து சந்திக்கிறார். அப்படி சந்திக்கும் பொழுது கேட்கிறாரு, ஐயா அனுதினமும் முருகப்பெருமானுடைய அருளாசியை வாங்கிட்டு வரீங்க, அப்படி இருக்கக்கூடிய உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன்னா என்கிட்ட எல்லா விதமான சகல விதமான செல்வங்களும் இருக்கு. ஆக என் பேர் சொல்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை, அதனாலதான் முருகனுடைய அருள் பெற்ற உங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கலாம்னு வந்தேன்னு சொல்ல. அப்ப இந்த சாது சாமியார் சொன்னாரா, எப்பா நானும் சாதாரண மனிதன், எனக்கும் மேல எங்க அப்பா முருகப்பெருமான் இருக்கான், அவன்கிட்ட போய் கேள்றா, இல்லைன்னு சொல்லாம உனக்கு வரம் தருவான்டான்னு சொல்ல. இவர் என்ன பண்ணாரு தெரியுமா, நேர போய் முருகப்பெருமான்கிட்ட போய் வணங்குறதுக்கு பதிலா என்ன பண்ணாரு, திரும்பவும் அந்த சாது சாமியார்ட்ட கேட்கிறாரு, ஐயா நீங்க தான் இந்த இடத்துல பெரிய ஆளு, அதனால நீங்க தான் எனக்கு ஒரு குழந்தை செல்வம் கிடைக்குமாறு நீங்க அருள் புரியணும், அருளாசி தரணும், எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப உனக்கு குழந்தை செல்வம் தானே இல்லை, நீ என்ன பண்ற, பழனிமலை பழனி மலை முழுவதும் பாலாபிஷேகம் பண்றா அப்படின்னு சொல்லிடுறாரு. பாலாபிஷேகம் பண்ண சொல்ல காரணம்னால என்ன பண்றாரு, இவர்கிட்ட உள்ள அத்தனை செல்வங்களை மாத்தி என்ன பண்றாரு, பாலை கொண்டு வந்து பழனிமலை முழுவதும் பாலாபிஷேகம் செய்யறாரு. அந்த வருடத்திலேயே அவருக்கு ஒற்றை குழந்தைகளை, இரட்டை ஆண் குழந்தைகளை கொடுத்தான் முருகப்பெருமான். அந்த சந்தோஷம் தாங்க முடியல. மீண்டும் போய் அந்த சாது சாமியாரை போய் சந்திக்கிறான். சந்திச்சு பார்த்து பேசுறாரு, ஐயா நீங்க சொன்னது போல எனக்கு ஒரு குழந்தை இல்லை, இரண்டு ஆண் குழந்தைகள் முருகப்பெருமான் கொடுத்துட்டாரு. சரிடா அப்ப முருகப்பெருமானை போய் பார்க்கலாம்ல, என்ன ஏன்டா பார்க்க வந்த, வேற ஒண்ணும் இல்ல, நீங்க சொன்னதுனாலதான் அந்த புண்ணியம் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு அவன் சொல்ல, நீ பெரிய செல்வந்தன், செல்வந்தனாக இருந்துட்டாலும் உன்னால் இருக்கக்கூடிய அத்தனை பணங்களை மாத்தி ஒரு தங்கத்தாலான தேரை செஞ்சு வைடா அப்படின்னு சொன்னாராம். எதற்காக செஞ்சு வச்சாங்க?
அதாவது ஒரு ஆலயத்துல திருவிழா நடக்கணும்னா விழா கோலம் எடுக்கும் பொழுது தேர் திருவிழா என்பது ஒரு நாள் நடக்கக்கூடிய விஷயம். ஆக வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தேர் திருவிழா நடக்குதுன்னா அது பழனிமலை முருகன் கோவிலுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உன்னை போல ஏழை எளியோர்கள் என்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் முருகப்பெருமானை வந்து வணங்கிட்டு அந்த தங்கத்தேராகப்பட்டதை எடுத்து ஒரு முறை வலம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும்ன்றது அந்த இடத்துல சாது சாமியார் சொன்ன அற்புதமான விஷயம்.
முருகனுடைய முருகனுடைய பெருமைகள் அருமையா பேசுறீங்க. இப்ப முருகனுடைய பெயர் எடுத்துக்காட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கிடையாது, ஒண்ணுமே இல்லை. முருகான்னு மட்டும் சொன்னாவே போதும், வேற என்ன சொல்றோமோ இல்லையோ முருகான்னு சொன்னாவே பாருங்க, முருகா ஒரு நாளைக்கு முருகா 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 மூன்று தடவை சொல்லுங்க ஒரு நாளைக்கு. எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அத்தனை பாவங்களும் பறந்தோடி போயிருமா. இப்படி அத்தனை பாவங்களும் பறந்து போயிருமா. ஒரு மண்ணை என்ன பண்றாரு, ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. வேட்டைக்கு போல தேர்ல போறாரு. அப்படி தேர்ல போகும் பொழுது என்ன பண்றாரு, ஒரு பசுவை அடிச்சுட்டாரு. பசுவை அடிச்சோட ஒண்ணும் புரியல. அங்கேருந்து வர்றாரு, இறந்துச்சு. வேகமா வர்றாரு. ஆகா பசுவை அடிச்சிட்டமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு எங்க வர்றாரு, அவருடைய குரு வீட்டை தேடி வர்றாரு. வரும் பொழுது வந்து பாக்குறாரு, குருவை காணும். அவ குருவோட பிள்ளை பையன் இருக்கான் வீட்டுல. பையன் கேட்கிறாரு, இப்படி அப்பா இங்க குருவை பார்க்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்க நான் சொல்றேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்கிறான். அதான் சொல்றாரா அந்த ராஜா சொல்றாரு, ஒண்ணும் இல்லை, நான் வேட்டைக்கு வந்தேன். வேட்டைக்கு வந்த இடத்துல ஒரு பசுவை நான் அடிச்சுட்டு அந்த பசு இறந்து போயிருக்கு, அந்த தேர் சக்கரத்துல இறந்து போயிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு, அதான் குருவை பார்த்து ஏதாவது கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த சின்ன பையன் சொன்னானா, ஒண்ணும் இல்லை, நான் சொல்றத சொல்லுங்க, எல்லாம் சரியா போயிடும். என்ன சொல்றத சொல்ல, அப்ப நான் குருவை பார்க்க வேணாம், ஒண்ணும் கிடையாது, நான் சொல்றதை சொல்லுங்க. என்ன சொல்லணும்? ஒண்ணு இல்லை, முருகா முருகா முருகான்னு சொல்லுங்க, மூன்று தடவை சொல்லுங்க. மூன்று தடவை சொன்னீங்கன்னா நீங்க இப்ப என்ன பாவம் செஞ்சுட்டு வந்திருக்கீங்களோ எல்லாமே இப்படி பறந்து போயிடும், நீங்க என்ன எதுவுமே கவலைப்பட வேணாம் அப்படின்றாரு. அப்ப அந்த முருகா முருகா முருகான்னு சொல்றாரு. போயிட்டாரு. இந்த குரு வர்றாரு வீட்டுக்கு. வரும்பொழுது தேர் சக்கரம் அப்படியே பதிஞ்சு கிடக்கு. கேட்கிறாரு, என்னடா தேர் சக்கரம் பதிஞ்சிருக்கே, யாரு வந்தா அப்படின்னு. அப்பதான் நடந்ததை சொல்றான், யாரு என்னுடைய பிள்ளை சொல்றான். இப்படி என்ன சொன்ன அப்படின்னு கேட்கிறாரு. ஒண்ணும் இல்லப்பா, முருகா முருகா முருகான்னு சொல்ல சொன்னேன், மூன்று தடவை சொல்ல சொன்னேன், போயிட்டாரு, சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அப்ப சொல்றாராம், முருகா முருகான்னு சொல்ல சொல்ற சரி, ஏன்றா ஏண்டா மூணு தடவை சொல்ல சொன்ன, முருகான்னு ஒரு தடவை சொன்னாவே எல்லா பாவமும் போயிருமே, கால காலத்துக்கு செஞ்ச பாவம் கூட போயிருமே, மூன்று தடவை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்றாராம். அப்ப அந்த முருகனுக்கு அந்த முருகா என்ற ஒரு வார்த்தைக்கு பாருங்க எவ்வளவு மகிமை. பிரம்மனாகப்பட்டவன் ஒரு மனிதனுக்கு தலையெழுத்தை எழுதுனா கடைசி வரைக்கும் யாராலையும் அழிச்சு எழுதவே முடியாது. அப்பேற்பட்ட தன்மை யாரு கட்டினா பிரம்மனுக்கு, அவனுடைய வேலையா தானே. ஆனா பிரம்மன் எழுதின தலையெழுத்தை கூட அழித்து எழுதக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டு அப்படின்னா முருகனுக்கு மட்டும்தான் உண்டு நிச்சயமா. இப்ப அருணகிரிநாதர் ஒருத்தர் இருந்தார். அருணகிரிநாதருடைய தலையெழுத்து என்ன அப்படின்னா பிரம்மனாகப்பட்டவன் என்ன எழுதுறாரு அப்படின்னா, திருவண்ணாமலை கோபுரத்தின் உச்சியிலே மேலே ஏறி நின்று கீழே குதித்து இறக்க கடவுது, நீ செத்தரணும்னு எழுதிட்டார், நீ செத்துறணும் அப்படின்னு எழுதிட்டார். இதுதான் தலையெழுத்து. ஆனா அந்த தலையெழுத்தை முருகன் மாற்றினார். எப்படி மாற்றினார் தெரியுமா? அருணகிரிநாதர் என்ன பண்றாரு? ஒரு மனிதன் இப்படித்தான் இப்படிலாம் வாழக்கூடாது அப்படின்ற, இப்படிலாம் இப்படி வாழக்கூடாது அப்படிலாம் வாழ்ந்தவர் யாரு அப்படின்னா அருணகிரிநாதர். சரியான பெண் போக கொண்டவர், பெண்களையே வாழ்க்கையை ஓட்டினார். அப்புறம் கடைசி நேரத்துல குஷ்டம் வந்துருச்சு அவருக்கு. குஷ்டம் வந்தோடனே பாருங்க, பெண்ணுகிட்ட போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, முடியல. தன்னுடைய அக்கா கிட்ட போய் கேட்கிறாரு. அக்கா என்ன பண்றாங்க, எல்லா பெண்கள்கிட்டையும் தன் தம்பிக்காக போய் கேட்கிறாங்க. ஆனா யாருமே முன் வரல. குஷ்டம் வந்துருச்சா இல்லையா, எப்படி வருவாங்க? கடைசியில ஒண்ணுமே பண்ண முடியல. கடைசியில பார்க்கறா தன்னுடைய அக்கா பார்த்தா, நான் ஊர் எங்க எங்கும் போயிட்டு வந்துட்டேன், யாருமே ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நீ இப்படி சொல்ற, வேணா என்னை வேணா எடுத்துக்கோன்னு சொன்னாங்களா தன்னுடைய அக்கா. அப்ப பார்த்தாரு, இனிமே இந்த வாழ்க்கை இந்த உயிர் நமக்கு தேவை, இனிமேலும் உயிரோட இருக்கணுமா, இனிமே இந்த மண்ணில் இந்த உலகத்தை நம்ம வாழணுமா அப்படின்னு பார்த்தாரு. அப்ப என்ன பண்ணுவோம், செத்துருவோம். இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லாதவன் இந்த உலகத்துல ஏன் இருக்கணும், செத்துருவோம்னு முடிவு பண்ணார். அப்ப செத்துருவோம்னு முடிவு பண்ணி எங்க போறாரு அப்படின்னா திருவண்ணாமலை போறார். திருவண்ணாமலை தான் நினைத்தாலே முக்தி தரக்கூடியது எந்த ஸ்தலம் அப்படின்னா திருவண்ணாமலை. அப்பேற்பட்ட திருவண்ணாமலை போறாரு. கோபுரத்தின் உச்சியிலே ஏறாரு. இங்க ஏன் என்ன பண்றாரு, குதிக்கிறார். குதிச்சவரு எப்படி குதிச்சாரு அப்படின்னா, குதிக்கும் பொழுது முருகான்னு சொல்லிக்கிட்டு குதிச்சிட்டாரு. முருகான்னு சொல்லிக்கிட்டு முருகன் என்ன பண்றாரு, அதே கையில தாங்கி பிடித்துக் கொண்டார். கையில தாங்கி பிடித்துக் கொண்டார். அப்பதான் சொன்னாரு, ஓம் சரவண பவன் நாவல் எழுதுகிறார். உடைய தாய் பெயர் என்னன்னு கேட்டார். உன் தாய் பெயர் என்ன அப்படின்னு அருணகிரிநாதரை அருணகிரிநாதர் சொல்றாரு, என்னுடைய தாய் பெயர் முத்தம்மைன்னு சொல்றாரு. முத்தம்மைன்னு சொல்றாரு. அந்த முத்தம் மட்டும் எடுத்து கொடுத்து அழகான முறையில ஒரு பாடலை பாட சொல்றாரு. பாடலை பாடிட்டாரு. அவருக்கு அருணகிரிநாதர்னு பெயர் வச்சது முருகப்பெருமான் தான். பாடலை பாடுறாரு. அந்த பாடலுக்கு திருப்புகழ் அப்படின்னு பெயர் வைத்தது யார் அப்படின்னா விநாயகர் பெருமான். அதனாலதான் உலகம் சொல்லி வச்சிருக்காங்க, பிள்ளையார் சொல்லி போட்டு செய்யல துகம் தொடங்கு அப்படின்னு. எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் விநாயகரை வணங்க வேண்டுமா. அப்ப விநாயகர் தான் என்ன பண்றாரு, திருப்புகழ் அப்படின்னு அழகான ஒரு திருப்புகழ் பேர் வச்சார். பாடுறாரு முத்தை திருவத்தி திணை அப்படின்னு பாடி பெருமைகள் சேர்த்தார் முருகன். யாருக்கு? அருணகிரிநாதருக்கு. அவருடைய பெருமையை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எத்தனையோ
அருமையா சொன்னீங்க. அதே போல பாருங்க, அருணகிரிநாதருக்கு அப்படி ஒரு பெருமை உண்டு.
ஆமா.
அதே போல பாருங்க, நாடக உலகத்திலேயே பாருங்க, நாடக உலகத்துக்காக பெட்டி வாசிக்கக்கூடிய ஒருத்தர், ஹார்மோனிய பெட்டி வாசிக்கக்கூடிய ஒரு நாடக கலைஞர் பாருங்க. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு இஸ்லாம இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர், காதர் பாஷா. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு ஒரு சூழ்நிலையின் காரணமாக ஒரு வழக்குல உள்ள போயிடுறாரு. வழக்குல உள்ள போனவருக்கு நீதிபதி வழக்கு தண்டனை வழங்கிட்டார், தூக்கு தண்டனை வழங்கிட்டார். தூக்கு தண்டனை கைதியாக அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்ச உடனே என்ன பண்றாங்க, தூக்கு போடக்கூடிய காலகட்டம் நெருங்கிருச்சு. அப்படி நெருங்கக்கூடிய காலத்துல பாருங்க, கடைசி ஆசை உனக்கு என்னன்னு கேட்க, கடைசி ஆசை என்னன்னு கேட்கும் பொழுது அப்பதான் இந்த காதர் பாஷா சொன்னாரா, ஐயா எனக்கு வேற ஒன்னும் ஆசை இல்லை, என்னுடைய ஹார்மோனிய பட்டி எடுத்துருவாங்க, நான் ஒரே ஒரு பாடலை மட்டும் பாடுகிறேன்னு சொன்னாராம். அப்படி பாடும் பொழுது பாருங்க, எடுத்து வச்சுட்டாங்க. அஞ்சரை கட்ட சுதியில பாடினாராம். யார் மேல தெரியுமா? எம்பெருமான் முருகப்பெருமான் மேல ஒரு பாட்டு பாடினாராம்.
முருகப்பெருமான் மேல பாடலை பாடுறாரு. பாடும் பொழுது அந்த பாட்டுல கேட்டுட்டு எல்லாரும் மெய் மறந்து போய் நின்றாங்க. அவருடைய தண்டனை காலம் ஏற்ற முடியல, காலம் கடந்து போயிருது. அப்ப நேர நீதிபதி முன்னிலையில போய் திரும்ப கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. என்னப்பா இவரு தண்டனை கைதி, இவருக்கு கொடுத்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்களே, என்ன காரணம்? வேற ஒண்ணும் இல்லைங்க, அவர்கிட்ட இறுதியான ஆசை என்னன்னு கேட்டோம். அவர் ஒரு ஹார்மோனிய கலைஞர், அதனால அவரு ஹார்மோனிய பற்றி வாசிக்கணும்னு சொன்னாரு. ஆனா அவர் முருகப்பெருமானுடைய பாடலை, பக்தி பாடலை பாடிக்கிட்டு இருந்தாரு. அதை நாங்க மெய் மறந்து போயிட்டோம், அதனால காலம் தவறி போயிடுச்சாண்ட. அப்படியா? அப்படி என்னடா பெரிய பாட்டு பாடினாரு, எங்க அந்த ஹார்மோனிய பெட்டியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஹார்மோனிய பெட்டியை கொண்டு வந்து வச்சாச்சு. ஹார்மோனிய பெட்டியில மீண்டும் பாடுறாரு முருகப்பெருமானுடைய பக்தி பாடலை பாடும் பொழுது அங்கே நீதிபதியாக இருந்தவர் பார்க்கிறாரு, இப்பேற்பட்ட ஒரு பக்தனா, முருக பக்தனா, மாற்று மதத்தைக்காரனாக இருந்துட்டாலும் கூட முருகப்பெருமான் மேல எப்பேற்பட்ட பக்தி வச்சிருக்கான், நிச்சயமா இவன் வழக்கு வந்து தண்டனைவாளியாக இருக்க மாட்டேன், அதனால குற்றவாளியாக இருக்க மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கே விடுதலைன்னு சொல்லி தீர்ப்பு எழுதினார். ஆக பாருங்க, முருகப்பெருமானை நினைச்சா எல்லாருக்கும் நிச்சயம் வாழ்க்கை உண்டு அப்படின்ற காரணத்தால ஆபத்துக்கு உதவாத
அத அதான் சொல்லுங்க.
உண்மைதான். ஆக ஆபத்துக்கு உதவாத செயலாளரே அவர் தான்.
சங்கத்தின் முதல் செயலாளர் சொல்லுங்க. நம்ம சங்கத்துக்கு பெருமை இல்லையா?
உண்மைதானே?
சொல்லணுமா இல்லையா?
ஆமா, நாடக நடிகருக்கு சிறப்பு எத்தனையோ சிறப்பு இருக்குங்க. அதே போல சுதந்திர போராட்டத்துல இருபத்தி ஏழு முறை ஜெயிலுக்கு போனது யார் தெரியுமா? ராஜ நடிகராக இருந்தது விஸ்வநாத தாஸ். அவரு இருபத்தி ஏழு முறை சிறை சென்றிருக்காரு வெள்ளையனை வெளியேற்றுவதற்காக. அப்படின்னு சிறப்பு இந்த நாடக கலைஞர்களுக்கு உண்டு. ஆக அப்படிலாம் இருந்துட்டாலும் ஆபத்துக்கு உதவாத, அரும்பசிக்கு உதவாத, தாகத்தை தீராத, தரித்திரம் அறியாத, கோபத்தை இழக்காத, குறுமொழி கொள்ளாத, பாவத்தை தீராத, பயனில்லை
சரி. பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், திருடன், தீர்த்தம். ஏழும் பிறந்த உலகத்துல பயன் இல்லைன்னு சொல்லிருக்காங்க.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தா வீணைக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, பாட்டுக்கு, அழகுக்கு அவர்தான் உனக்கு புருஷன்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்து போகுமா? வீணைக்கு வாணி, சொல்லுக்கு அகத்தியன், விஜயன், Narathar, முருகன். மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, கட்ட மாட்டேன். உங்க சௌரியத்துக்கெல்லாம் ஒரு மாப்பிள்ளை இருந்தா கட்டினா கட்ட முடியுமா? என்னன்னு கேட்டேன். என் அழகுக்கு என் அறிவுக்கு இந்த ஊர் உலகத்துல மாப்பிள்ளை கிடைக்காதா என்ன?
என்னம்மா ஏன்
என்ன சேராச்சு தம்பியை சொல்லு, என் அழகுக்கு அறிவுக்கு என்ன காத குத்துற.
ஆத்தாடி அப்படின்னு நீங்க தான் நினைச்சுக்கிற வேண்டியது. நியாயத்தை சொல்றாப்புல.
நான் என் அழகை ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை தடவை ரசிக்கிறேன் தெரியுமா?
நம்மளா ரசிக்க கூடாதுங்க, இனிமே அதுல ரசனை இருக்காது.
ஆமா, முதல்ல நம்
அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி. முனிவன் சொல்வதை உதறி தள்ளாதே மகிமை பலகோடி, முனிவன் சொல்வதை உதறி தள்ளாதே மகிமை பல கோடி நல்மகனே நீ தடை சொல்லாதே, நன்மை நலம் கோடி, நன்மை நலம் கோடி. அழகன் முருகன் அழகர் மருகன் பழனி மலையாண்டி, புனிதன் மகளே வனிதா குகனை மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி, மணந்தால் சுகம் கோடி. அதனால அந்த கந்தன், அந்த கடம்பன், அந்த கார்த்திகேயன், அந்த முருகப்பெருமான் தான் உனக்காக நான் பார்த்து வந்த மாப்பிள்ளை காரணத்தால அல்லும் பகலும் இந்த அவசேனை விடுத்து, அல்லும் பகலும் இந்த அவசேனை விடுத்து, அவனிகோ பலகிற பதவி கொடுத்து
கட்ட மாட்டேன், உலக கூட்டி போயிடலான்னு சொல்லிட்டேன். கட்ட மாட்டேன்ட்டேன். கூட்டி கொண்டு பதங்க கோயிலத்தில் முறையோ
கூட்டி கொடுப்போம். யாரை பார்த்து கேட்கிற? கூட்டி கொடுப்பவன்.
அடே அப்பா,
அறிவு இல்லாதவருக்கு அறிவை கூட்டி, கல்வி இல்லாதவருக்கு கல்வியை கூட்டி, செல்வம் இல்லாதவருக்கு செல்வத்தை கூட்டி, ஞானம் இல்லாதவருக்கு ஞானத்தையும் கூட்டி, இப்படி எல்லாத்திலையும் கூட்டி கொடுத்துதான் பழக்கம், எதுலையும் குறைச்சு கொடுத்து பழக்கம் என்ற காரணத்தால என்னையும் மறுத்து அந்த கண்ணனையும் மறுத்து பேசுற நிறுத்துன்ற காரணத்தால இன்னைக்கு காலையில சூரிய அஸ்தமனத்துக்குள்ள உனக்கு அந்த முருகப்பெருமானுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தே தீரும்.
அப்புறம்
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
பைத்தியம் முருகன். அவர் போனா எனக்கு என்ன, போய் எங்கேயாவது முட்டிக்கிட்டேன். வேணாமா? ஆத்தாடி, யாரு சொன்ன வேணான்னு? நான்.